நக்சலைட்டுக்கு எதிரான போராட்டத்தில் மோடி அரசின் மகத்தான வெற்றி. மேற்கு வங்காளத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு நில உரிமையாளர் சுரண்டலை எதிர்த்து ஒரு இயக்கமாக தொடங்கிய நக்சல்பாரி எழுச்சி விரைவில் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு கிளர்ச்சி குழுவாக மாறியது. நக்சல் குழுக்கள் சில காலங்களில் நேபாளத்தின் பசுபதியிலிருந்து திருப்பதி வரை விரிவடைந்து ஒரு ரெட் காரிடாரை உருவாக்கி பழங்குடி சமூகங்களுக்கு எதிராக அடக்குமுறையை ஏற்படுத்தின. மோடி அரசாங்கம் நக்சல்களின் நீண்டகால வன்முறையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உறுதியளித்தது. அதன்படி மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தாறுக்குள் நக்சலைட்டுகளை முழுமையாக ஒழிக்க இறுதி காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டது. பல்வேறு நடவடிக்கைகளுக்கு பிறகு சென்ற அக்டோபர் பதினாறாம் தேதி இருநூற்றி எட்டு மாவோயிஸ்டுகள் ஒரே சமயத்தில் சரணடைந்தனர். அதன் பிறகு முன்னர் நக்சல் பாதிக்கப்பட்ட மாவட்டமான அபுஜ் மரை நக்சல் இல்லாதது என உள்துறை அமைச்சர் அமித் ஷா அறிவித்தார். இதன் மூலம் சத்தீஸ்கரில் இடதுசாரி தீவிரவாதிகளால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களின் எண்ணிக்கை பதினெட்டிலிருந்து பதினொன்றாக குறைக்கப்பட்டுள்ளது. இது நமது அரசின் நக்சல் வலையமைப்பை பலவீனப்படுத்துவதில் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாகும். இந்த ஆண்டு கடந்த நாற்பது ஆண்டுகளில் முதல் முறையாக சத்தீஸ்கரில் இடதுசாரி தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தீபாவளி கொண்டாடப்பட்டது. சத்தீஸ்கரின் முஹ்லா, மன்பூர், அம்பாகர், சௌகி மாவட்டத்தில் நமது நக்சல் ஒழிப்பு சிறப்பு படை வீரர்கள் தீபாவளியை கொண்டாடினர். தீபங்கள் ஏற்றி பஜனை பாடல்கள் பாடி இயல்பு நிலைக்கு திரும்புவதை அடையாளம் காட்டினர். இந்த பகுதிகளில் மோடி அரசாங்கத்தின் இடைவிடாத முயற்சிகள் மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. நக்சல் இல்லாத பாரதம் பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இரண்டாயிரத்து இருபத்தாறு குடியரசு தினத்தன்று, அதாவது அசல் இலக்கை விட இரண்டு மாதங்களுக்கு முன்பே வரக்கூடும் என தெரிகிறது. இது உண்மையிலேயே ஒரு முக்கிய வரலாறு உருவாகி வருவதை எடுத்துக்காட்டுகிறது. இது காங்கிரஸ் நாட்டை ஆண்ட காலத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. நக்சல் பாதிக்கப்பட்ட பல மாநிலங்களில் மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் இல்லவே இல்லை என்று காங்கிரஸ் தலைவர்கள் தொடர்ந்து மறுத்து வந்தனர். பெரும்பாலான நக்சலைட் குழுக்கள் தாங்கள் பழங்குடி மக்களின் பிரதிநிதிகள் என்று கூறி அவர்களை சுரண்டத் தொடங்கின. வன்முறை மிரட்டல்களில் ஈடுபட்டன. அதே நேரத்தில் ஜனநாயக கட்டமைப்பிற்கு உட்படாமல் முற்றிலும் செயல்பட்டன. இந்நிலையில் அமித்ஷாவின் பசுபதி முதல் திருப்பதி வரை என்ற சொற்றொடரின்படி நக்சல் தீவிரவாதத்திற்கு எதிரான சிறப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. நேபாளத்தில் உள்ள பசுபதிநாதர் கோவிலிலிருந்து ஆந்திராவில் உள்ள திருப்பதி வரை மாவோயிஸ்ட் நடவடிக்கைகளை ஒடுக்க மோடி அரசாங்கம் கடும் நடவடிக்கைகள் எடுத்தது. இதனால் நக்சல் பாரிகளின் ஆதிக்கம் வெகுவாக குறைந்துள்ளன.
ஆனால் காங்கிரஸ் நக்சல் வன்முறையை ஆதரிப்பது இது முதல் முறையல்ல. முன்பு காங்கிரஸ் ஆண்ட காலத்தில் திக்விஜய் சிங்கும் மற்ற மூத்த காங்கிரஸ் அமைச்சர்களும் வங்காளத்தில் ஒரு மாவோயிஸ்ட் கூட இல்லை என்று கூறினர். அப்போது காவல்துறையினரும் பொதுமக்களும் இரக்கமின்றி தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டனர். பழங்குடி சமூகங்களையும் அவர்களின் வளர்ச்சியையும் பாதித்து வந்த நக்சலிச அச்சுறுத்தலை முடிவுக்கு கொண்டுவர வலுவான நிலைப்பாட்டை எடுக்காமல் இந்த பகுதிகளின் வாழ்வாதாரம் பற்றி அவர்கள் தொடர்ந்து பேசி வந்தனர். உண்மையில் இரண்டாயிரத்து பத்தில் நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மாவோயிசத்தால் பாதிக்கப்பட்டன. மேலும் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அரசாங்க அறிக்கையில் நாட்டின் மூன்றில் ஒரு பங்கு மாவட்டங்களில் சிவப்பு வழித்தடம் என்று அழைக்கப்படும் இப்பகுதிகளில் நக்சல்களின் கட்டுப்பாட்டில் மக்கள் இருப்பதை உறுதிப்படுத்தியது. அங்கு அவர்கள் அரசாங்கத்திற்கு இணையான தனி அரசாங்கங்களை நடத்தி வந்தனர். காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு எழுபத்தாறு சிஆர்பிஎஃப் ஜவான்கள் நக்சல்களால் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டபோது அப்போதைய காங்கிரஸ் உள்துறை அமைச்சர் ப சிதம்பரம் நமது படைகளுடன் உறுதியாக நிற்கவில்லை. அதற்கு பதிலாக நக்சல் மனநிலையை நியாயப்படுத்தி பேசினார். அவர்கள் ஆயுதமேந்திய விடுதலையில் நம்பிக்கை கொண்டிருப்பதால் அவர்கள் ஆயுதங்களை அரசிடம் ஒப்படைப்பார்கள் என்றுதான் எதிர்பார்க்கவில்லை என்பதை அவர் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார். வேறு வார்த்தைகளில் கூறுவதென்றால் ஆயுதமேந்திய கிளர்ச்சியாளர்களை நசுக்குவதற்கு பதிலாக அவர்களை சமாதானப்படுத்துவதே காங்கிரசின் நிலைப்பாடாகும். இது நக்சல்களை ஒடுக்கும் பணியில் இரவு பகலாக பாடுபடும் சிஆர்பிஎஃப் மற்றும் காவல்துறை ஜவான்களின் தியாகத்திற்கு இழைக்கப்பட்ட ஒரு துரோகமாகும். சமீபத்தில் சரணடைந்த சிபிஐ மாவோயிஸ்ட் பிரிவின் உயர்மட்ட தலைவரான பூபதி என்கிற மலோஜுலா வேணுகோபால் மாவோயிஸ்டுகளின் ஒரு பிரிவுக்கும் தெலுங்கானா அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான கூட்டு சதித்திட்டத்தை வெளிப்படுத்தினார். மிகவும் அஞ்சப்படும் மாவோயிஸ்ட் தளபதிகளில் ஒருவரான மத்வி ஹித்மா தெலுங்கானா காங்கிரசின் ஆதரவுடன் சத்தீஸ்கரிலிருந்து தெலுங்கானாவிற்குள் இப்போது நுழைந்ததாக கூறப்படுகிறது. இதன் மூலம் மீண்டும் ஒருமுறை காங்கிரஸ் தற்போது மாவோயிஸ்டுகளுடன் இணைந்து இந்தியாவின் நக்சல் எதிர்ப்பு நடவடிக்கைகளை தடுக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம்.